ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சிவகங்கையை சேர்ந்த ஒரு ரவுடியை தான் பார்க்க போறோம். அதாவது பார்த்தீங்கன்னா ரவுடிசம் பண்றது, எங்கன்னா ஒருத்தர் போய் கொலை பண்ணிடுறது, அதுக்கப்புறம் போய் எங்கன்னா அப்ஸ்காண்ட் ஆகுறது, அப்புறம் அங்கே உட்காந்து ரீல்ஸ் எடுக்கிறது. இந்த ரீல்ஸ் எடுக்கிறதுனாலே பார்த்தீங்கன்னா பல முறை இவங்க இவங்க ஸ்பெஷல் டீம்ல மாட்டி ஊக்கம் டேக் வாங்கி திருப்பி திருப்பியும் மாட்டி பல முறை புட்டப்பை போட்டு, அதாவது எதுக்கு கத்தி எடுத்தோன்ற காரணமே இல்லை. இந்த இந்த ரவுடிசம் பண்ண இவங்க பண்ற ரவுடிசத்துக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோ சீட்ல பிரச்சனை, சீட்டு விளையாட்டுல பிரச்சனை, போதையில பிரச்சனை, ஃப்ரெண்டு லவ்க்காக பிரச்சனைன்னு சொல்லி பல கொலைகள் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் அப்ஸ்கான் லைஃப்ல தான் இருக்காங்க. தேவையில்லாம நண்பர்களுக்காக கத்தி எடுத்து இன்னைக்கு ரவுடின்ற பேர் வாங்கி இவருடைய வாழ்க்கை வந்து நீ எல்லாருக்குமே ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கும். நீ எதுக்குடா கத்தி எடுத்தனா, என் ஃப்ரெண்டுக்காக நான் கத்தி எடுத்தேன், அவங்கள பல பழக்க வழக்கத்துக்காக கத்தி எடுத்தன்றவங்களுக்குலாம் நல்ல ஒரு எக்ஸாம்பிள். இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சிவ சிவகங்கையை சேர்ந்த ரவுடி ஆசை முத்து என்பவரை தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பார்த்துட்டு பெல் பட்டன் மொத்தம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பாத்தீங்கன்னா யார் இந்த ஆசை முத்து, எந்த ஊரை சேர்ந்தவன் பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் படமாத்தூர் அருகே வேளாங்குளம் கிராமத்தை சேர்ந்த முத்துப்பாண்டி ஆய் இந்த தம்பதியினரின் இரண்டாம் மகன் தான் இந்த ஆசை முத்து. கூட பிறந்ததுன்னு பாத்தீங்கன்னா ஒரு அண்ணன், மூணு தம்பி. அண்ணன் பேரு வேங்கை முத்து, தம்பிகள் ரோஜா முத்து, இவர் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு, மற்றும் சிங்கமுத்து, தெய்வமுத்து. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இவரால் நிறைய புட்ட போவாங்க, உள்ள போயிட்டு வந்துக்கிறாங்க. இவரால படித்தது பாத்தீங்கன்னா நாட்டரசன் கோட்டையில ஒரு ஐடிஐ ஐடிஐ படிச்சிருக்காரு. இவருடைய முதல் வழக்குன்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொரோனா லாக்டவுனு, என்ன பண்றதுன்னே தெரியாது. எல்லாம் நல்லா அந்த படமாத்தூரை சேர்ந்த கோபி, அதுக்கப்புறம் அவருடைய ஃப்ரெண்டு பாஷா என்கிற முகமது எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, சீட்டு விளையாடுறாங்க. கூட யார் கூடனா பிரத்யுமனன் அப்படின்ற ஒருத்தர் கூட எல்லாம் சீட்டு விளையாடுறாங்க. சீட்டு விளையாண்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா பாட்ஷா என்கிற முகமதுக்கும் பிரத்யுமனுக்கும் சண்டை வருது, பயங்கரமா சண்டை வருது. ஒரு மாதிரி அடி ரேஞ்சுக்கு போயிட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு நைட் என்ன பண்றாங்க, எல்லாம் சரக்கு இவங்க எல்லாம் கோபி, பாட்ஷா, ஆசைமுத்து, சமயதுரை, சுப்பு, வெற்றி எல்லாம் என்ன பண்றாங்க, சரக்கு அடிச்சுட்டே இருக்காங்க. அந்த மேட்ரு அப்ப சொல்றாரு, இந்த மாதிரி ஆச்சுரா, அசிங்கமா போச்சுடான்னு சொல்லவே கூட அந்த வெற்றின்ற என்றவர் என்ன பண்றாரு, போன் அடிக்கிறாரு. போன் அடிச்சு வா வா பிரத்யுமனுக்கு போன் அடிச்சு என்ன சொல்றாரு, வா பிரச்சனை பேசி தீர்த்துக்கலாம் நீ வா அப்படின்னு சொல்லி போன் பண்ணி படமாத்தூர் பள்ளிவாசல் கிட்ட வர சொல்றாங்க. அவரும் நம்பி வராரு. இது அதுக்குள்ள இவங்க எல்லாரும் ஏற்கனவே பொருளெல்லாம் வச்சு ரெடியாக தான் வந்துக்கிறாங்க. இவரை போடணுன்னே கரெக்டாக பெத்திரன் வந்தவுடன் பார்த்தீங்கன்னா அனைவரும் சேர்ந்து கொடூரமாக வெட்டி கொலை செய்யறாங்க. இந்த கொலை எதுக்குன்னு பார்த்துங்க, ஒண்ணுமே இல்லை, சீட்டு விளையாடுறதுல ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு கொலை. இப்படிதான் மொதல் வழக்கு கொலை வழக்கு வாங்குறாரு. அதுக்கு முன்னாடி வழக்குகளே கிடையாது, டைரக்டா கொலை வழக்கு தான். பூவந்தி ஸ்டேஷன்ல கொலை வழக்கு பதியப்படுறாங்க, பதிகிறாங்க. எல்லோரும் அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க. சிவகங்கை ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்கன்னா நத்தம் கிட்ட ஒரு லாட்ஜில் இருக்கும்போது அரெஸ்ட் பண்றாங்க. தேனி சப்ஜெயில அடைக்கப்படுறாரு. நாற்பது நாள் கழித்து வெளியே வராரு. வெளியே வந்து எப்படி எப்படி வெளியே வராருன்னா கண்டிஷன் பெயில் கொடுக்குறாங்க. பூவந்தி ஸ்டேஷன்ல நீங்க வந்து சைன் பண்ணணும் அப்படின்னு கண்டிஷன் பெயில வெளியே வராங்க. வெளியே வந்து ஒரே மாசத்துல பாத்தீங்கன்னா வீட்டில் ஆசைமுத்து இருக்கும்போது ஆசைமுத்து போய் கூட்டின்னு வராங்க ஸ்பெஷல் டீம். வா ஒரு ஒரு கேஸை விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டு ஒரு புட்டப்பு எப்படி போடுறாங்கன்னா கையில கத்தி வச்சு வழிப்பறி செஞ்ச மாதிரி ஒரு புட்டப்பை போடுறாங்க. யாருன்னா சிவகங்கை டவுன் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு செஞ்சு ராமநா ராமநாதபுரம் சப்ஜெயில் அடைக்கிறாங்க. ஒரு மாசம் கழிச்சு தான் வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு எந்த குற்ற செயலும் ஈடுபடல, தான் உண்டு தான் வேலை உண்டு தான் இருந்திருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தெற்கு பஜாரை சேர்ந்த அருண் பிரவீன் அப்படின்ற ஒரு என்பவருக்காக என்ன பண்றாங்க, திமுக வட்டச்செயலாளர் பொன்னுதாஸ் என்பவரை கொலை செய்யறாங்க. அதை எங்க வச்சு கொலை செய்யறாங்கன்னா தெற்கு பஜார்ல வச்சு கொலை செய்யறாங்க. இதுக்கு காரணம் என்னன்னா இந்த அட்வொகேட் அருண் பிரவீன் இருக்காரு இல்லையா, அவருக்கும் பொன்னுதாஸ் என்பவருக்கும் கட்சி ரீதியாக பிரச்சனை வந்திருக்கு. இவ அருண் அருண்தாசும் ஆசைமுத்து எல்லாமே ஒரே சமுதாயம் என்றால பழக்க பழகின பழக்கத்துக்காக ஆசைமுத்து இந்த கொலையை செய்யறாரு. ஈஸ்வரன் என்பவர் சொல்லி இந்த கொலையை செய்யறாரு. பாளையங்கோட்டை ஸ்டேஷன்ல கொலை வழக்கு பதியப்படுகிறது. அருண் பிரவீன், சிவகங்கை சேர்ந்த ஈஸ்வரன், ஆசைமுத்து மற்றும் ஒரு ஏழு பேர் எல்லாம் அப்ஸ்காண்ட் ஆயிராங்க. கொலை பண்ணிட்டு ஒரு பத்து பேர் மேல வழக்கு பதியப்படுது. பாளையங்கோட்டை ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க, சிவகாசியில வச்சு ஒரு வெடி கம்பெனில இவங்க எல்லாம் அப்ஸ்கான்ல இருக்கும்போது என்ன பண்றாங்க, அரெஸ்ட் பண்றாங்க. பாளையங்கோட்டை சிறையில் அடைக்கப்படுறாரு. அனைவருக்கும் குண்டாசு போடுறாங்க. குண்டாசு உடைக்கவே முடியல. ஒரு வருஷம் கழிச்சு தான் வெளியே வராங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கடைசியில் பாத்தீங்கன்னா வெளியே வராரு. வந்து பத்தே நாள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே சரி கொடைக்கானல் டூர் போகலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, எல்லாம் அங்க போறாங்க. அங்க போனோடனே பாத்தீங்கன்னா ஒரே ரீல்ஸ் தான், ரீல்ஸ், போட்டோ, ஸ்டேட்டஸ் கீட்டஸ்ன்னு வச்சு எல்லாம் இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப்னு சொல்லி ஸ்டேட்டஸ் எல்லாம் வைக்கிறாங்க. இவங்க என்ன நினைச்சாங்க, கூட ரவுடி பசங்க தான் பார்ப்பாங்கன்னு நினைச்சாங்க. ஆனா இவங்களுக்கு ஸ்பெஷல் டீம் பார்க்கறது தெரியாது. ஸ்பெஷல் டீம்லாம் பாக்குறாங்க. வந்து பத்து நாள் கூட ஆகல, இவங்க என்ன ரீல்ஸ் எல்லாம் போட்டு கலக்கினுக்கிறானுங்க, இவங்க உங்களை புடிச்சு உகார சொல்லி என்ன பண்றாங்க, ஸ்பெஷல் டீம் என்ன பண்றாங்க, இவன் எல்லாம் ஊருக்கு வந்துடுறாங்க, சிவகங்கை வந்துடுறாங்க, கொடைக்கானல் போயிட்டு வந்துடுறாங்க. வந்த உடனே ஆசைமுத்து, சமயத்துறை, ஜெகன் மூணு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. ஒரு அவங்க வீட்டுல இருக்கும்போது காளையார் கோயில் ஸ்டேஷன்ல ஒரு புட்டப்பை போறாங்க. அதாவது கத்தியை காமிச்சு வழிப்பறி பண்ணாம ஒரு புட்டப்பை போட்டு ராமநாதபுரம் ஜெயில அடைக்கிறாங்க. ஒரு ஐம்பது நாள் கழிச்சு தான் ஜாமீன்ல வெளியே வரார். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சிவகங்கை மஜீத் ரோட்ல தன் அண்ணனை ஒரு மளிகை கடைக்காரர் அடிச்சிட்டாருன்னு சொல்லி ஆசைமுத்துவின் நண்பர் அழகு பாண்டி என்ன பண்றாரு, வெட்டிடுறாரு அந்த மளிகை கடைக்காரர். வெட்டிட்டு நேரம் என்ன பண்றாரு, ஆசைமுத்து கிட்ட வந்து அப்ஸ்காண்ட் ஆயிராரு. இவங்க இருக்கிற இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ஸ்காண்ட் ஆனதும் இல்ல சும்மா இல்லாம என்ன பண்றாரு தெரியுமா, ஆசைமுத்தும் அழகு பாண்டியும் சேர்ந்து ரீல்ஸ் போடுறாங்க. மறுபடியும் மறுபடியும் ரீல்ஸ் போடுறாங்க. அப்ப சிவ சிவகங்கை டீம் பாக்குறாங்க, ஸ்பெஷல் டீம் ரைட்டு, எல்லா கூட்டாளிகளும் ஒரே இடத்துல தான் இருக்காங்க, எல்லா ரவுடிகளும் மொத்தமா அல்ற வந்துட்டு என்ன பண்றாங்க, ஒரு பத்து பேர் மொத்த பேரும் எல்லாரும் தூக்குறாங்க ஸ்பெஷல் டீம். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆசைமுத்து, பாண்டி, அழகு பாண்டி, மகாராஜா மற்றும் பலரை அரெஸ்ட் பண்றாங்க. இதுல பாண்டிங்க மகாராஜாங்க ஆர்ம்ஸ் ஆக்ட் போடுறாங்க. ஆர்ம்ஸ் ஆக்ட் போட்டு சிறையில் அடைக்கிறாங்க. ஆசைமுத்துக்கு பாத்தீங்கன்னா டிராக்டர் திருடின வழக்கு, அந்த வழக்கை போட்டு காளையார் கோயில் ஸ்டேஷன்ல வழக்கு பதிவு பண்ணி அனைவரையும் ராம்நாத் சிறையில் அடைக்கிறாங்க. முப்பத்தெட்டு நாள் சிறையில் தான் இருக்கிறாரு. வெளியே வந்த கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் பயங்கரமான ஒரு ஒரு விஷயம் நடக்குது. கொஞ்ச நாள் நல்லா தான் போய் ஏரியால அப்படி சரகரக போட்டு ஜாலியாக சுத்தினுங்கிறாங்க. வெளியே வந்த கொஞ்ச நாளே பாத்தீங்கன்னா ஆசைமுத்துவோட த நண்பர் மேக் காரை காரைக்குடியை சேர்ந்த அஜித் என்றவர் என்ன பண்றாரு, நல்ல போதை போதையை போட்டு என்ன பண்றாரு, தேவையில்லாத வேலைலாம் பாக்குறாரு. நாங்கெல்லாம் எத்தனை கொலை பண்ணிக்கிறோம் தெரியுமா, நாங்கெல்லாம் யார் தெரியுமா, பெரிய ரவுடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, என்னுடைய நண்பர் இளையராஜாக்காக அவர் இந்த இளையராஜாக்காக அவரது கள்ளக்காதலி ஆர்த்தி சொன்னான்னு சொல்லி அவருடைய கணவன் ஸ்ரீகாந்தை நாங்கள் கொன்னோம் அப்படின்னு வாயை விட்டார். அப்போ ரைட்டு, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலை, அதாவது பாளையங்கோட்டை பாளையங்கோட்டையில் ஒரு திமுக வட்டச்செயலாளர் கொலை பண்ணா பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடி நடந்த கொலை இது. அவர் என்ன பண்றாரு, போதையில எல்லாத்தையும் உளறிட்டார். எல்லாத்தையும் உளறினவுடனே போலீஸ் பிடிச்சிச்சு. பிடிச்சி செம்ம ட்ரீட்மெண்ட், ஹெவி ட்ரீட்மெண்ட் கொடுத்தவொடனே எதுக்கு பண்ணீங்க அப்படின்னும் போது அவரோட நண்பர் இளையராஜா இளையராஜாவும் அந்த அவருடைய கள்ளக்காதலி ஆர்த்தி இவங்க ரெண்டு பேரும் கள்ளக்காதலி ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அவருடைய கணவன் ஸ்ரீகாந்த் என்ன பண்ணிருக்காரு, பார்த்து வான் பண்ணிருக்காரு. இந்த மாதிரிலாம் பண்ணா கூட தேவையில்லைன்னு பல முறை வான் பண்ணிருக்காரு. ஆனால் ஆர்த்தி தூண்டுதல் பேர்ல இளையராஜா என்ன பண்றாரு, போட்டார். இளையராஜா ஸ்ரீகாந்தை போட்டுறாரு. அதுக்கு யார் யார் கூடனா ஸ்ரீகாந்தும் அஜித்தும் ஃபர்ஸ்ட் மா மாட்டினாங்க. மாட்டி உரி உரி உரிச்ச உடனே பார்த்தீங்கன்னா எங்கடா கொண்டீங்கன்னு சொன்ன மாதிரி சொல்லிடுறாரு. சித்தானூருக்கு அம்மா இல்லை தான் நாங்கள் கொலை செஞ்சு புதைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. உரி உரி உரிச்ச உடனே கூட வேற யாரு என்னவே அதையும் சொல்லிடுறாரு. கூட இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா சமயத்துறையும் ஆசை முத்தும் தான் கூட இருந்தாங்க அப்படின்னு சொல்லவே பெரேடு எடுத்துட்டு மூணு பேரும் அரெஸ்ட் பண்றாங்க. இளையராஜா, அஜித், அவருடைய கள்ளக்காதலி ஆர்த்தி, இவங்க எல்லாரும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா எஸ்கேப். இது என்னைக்கு நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏ ஏப்ரல் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ போன இன்னும் ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பத்து நாளைக்கு முன்னாடி மாட்டிக்கினாங்க. இதான் கதான்னு மாட்டிக்கினாங்க, இப்படிதான் மாட்டிக்கினாங்க. எஸ்பி தலைமையில போய் நேரங்க தோண்டிலாம் எடுத்துக்கிறாங்க, எலும்பெல்லாம் எடுத்துக்கிறாங்க, இவங்க எலும்பே எடுத்துக்கிறாங்க, ஒரு இவரும் உரிச்சுட்டுக்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அப்ஸ்காண்டு, எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாது. போலீஸ் வலை வீசி தேடினுக்கிறாங்க. இந்த கொலை கேஸுக்கு ரெண்டு பேரையும் ஆசை முத்துவையும் சமயதுரையும் தேடிட்டு இருக்காங்க. அதாவது இவங்க பண்ண கொலைகளெல்லாம் எது எது எதுக்குன்னு பார்த்தவங்க ஒரு காரணமே இல்லாமல் ஒரு உயிர் போகுது, தேவையில்லாம அப்ஸ்காண்டு. எத்தனை புட்ட பத்துக்கு மேல புட்ட போட்டுக்கிறாங்க இவரு மேல. பண்ணது மூணு கொலை கேஸ். மூணு கொலையுமே பார்த்தீங்கன்னா ஒன்று சீட்டு, சீட்டில் சீட்டு விளையாடும் போது பிரச்சனை, சாதாரணமாக பேசி தீர்க்க வேண்டிய பிரச்சனையை கொலை வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டு மொதல் கொலையா அதான் சீட்டு விளையாட்டுல பிரச்சனை. அடுத்தது பாருங்க, தேவையில்லாம ஒரு ஒரே சமுதாயன்றதுக்காக நான் அண்ணன் கூப்பிட்டாரு, ஈஸ்வரன் கூப்பிட்டாருன்னு சொல்லி அவரு கூட போய் திருநெல்வேலியில ஒரு கொலை. மூணாவது கொலை, இது சம்பந்தமே இல்லை, எவனோ எவன் கள்ளக்காதுலையோ அவனுக்காக போய் தேவையில்லாம அவன் புருஷனை கொண்டுறாங்க ஒரு கொலை. இதுக்கு எதுக்காவது கத்தி இருக்கிற ரீசன் இருக்கா சொல்லுங்க. சில பேர் சில சமுதாயத்துக்காக எடுத்தேன், சில பேர் என் ஜாதியை தப்பா சொல்லிட்டாங்க எடுத்தேன் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஒரு சமுதாய ரீதின்னு சொல்லலாம். இது ஒண்ணுமே இல்லையே, இது என்ன காரணமே இல்லாம ஒரு எல்லாமே போதையில கத்தி, போதையாவது கத்தி எடுத்தது வெட்டிடுது. இந்த மாதிரி தேவையில்லாம கத்தி எடுத்து இன்னைக்கு ஊருக்குள்ளே வர முடியாத நிலைமையில இருக்கு. ஊருக்குள்ள வந்தாலே போலீஸ் புட்டா போட்டுரும். இப்ப தலைமுறை எத்தனை ஸ்பெஷல் டீம் வச்சு தேடுவாங்க உங்களுக்கு தெரியுங்களா? உங்களுக்கு எங்கன்னா மாட்டிக்கினாலும் தூக்கி வந்து என்ன உரி உரிப்பாங்க. தேவையில்லாம கத்தி எடுத்து சின்ன வயசுலயே தேவையில்லாம லைஃபை ஸ்பாயில் பண்ணிட்டு இவருனால இவங்க தம்பிங்க ரெண்டு பேருக்கும் புட்டப்பு தேவையில்லாம எல்லா கேஸும் சேர்த்து விட்டுறது, இவங்களையும் புடிச்சு புடிச்சு ஆம்ஸ் ஆகிட்டு கத்தியை காமிச்சு மிரட்டான்னு சொல்லி அவங்க அவங்களையும் புட்டப்பு. இதனால கூட இருக்கிறவங்க எவ்வளவு பாதிக்கப்படுறாங்கன்னு பாருங்க. தயவு செய்து கத்தி எடுக்காதீங்க. கத்தி எடுத்தீங்கன்னா இப்படிதான் வாழ்க்கை ஓடும். ஒன்ஸ் மாட்டிட்டீங்கனாலே போறோம். பண்ணது மூணு கேஸ், பண்ணாதது பதினஞ்சு கேஸ், அந்த அளவுக்கு புட்டா போட வச்சிருக்காங்க. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். காரணமே இல்லாமல் எதுக்குமே கத்தி எடுக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கணும். உப்பு சப்புலாம் அதுக்கெல்லாம் இப்போ இப்போ ஒரு ட்ரெடிஷனாக போச்சு. கஞ்சா போகிறது, மாத்திரை போடுறது, நல்ல போதை ஏற்றுறது, அதுக்கப்புறம் கத்தி எடுத்து கொலை பண்ணுறது, அப்புறம் ரவுடி இன்ஃபார்மேஷன் ஆகுது. தயவு செய்து காவல்துறையும் நீதித்துறையும் சும்மா இருக்காது. என்னைக்கு மாட்டினாலும் ஃபர்ஸ்ட் ரெண்டு கை காலை வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வாழ்க்கையில் அவங்களுக்கு பர்மனெண்ட் பழைய மாதிரி நிலைமை வராது கை காலு. தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம், பெருமையா நினைக்காத ரவுடிசத்தை. என்னைக்கா இருந்தாலும் ரவுடிசம் கத்தி எடுக்கிறது எல்லாமே அழிவை தான் தேடி போன்றது இந்த மாதிரி காணொலி பார்க்குறோம். இவர் மேல பாத்தீங்கன்னா மூணு கொலை கேஸ், மூணு கொலை கேஸ் தான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா பன்னெண்டுல இருந்து பதினஞ்சு புட்டப்ப போட்டுறாங்க இவர் மேல. சிவகங்கை மொத்த மாவட்ட மாவட்டத்திலையும் கிட்டத்தட்ட ஒரு ப- பதினெட்டு கேஸ் கிட்ட இருக்கு இவர் மேல. பண்ணது ஆனா மூணு கொலை கேஸ் தான். அதனால தயவு செய்து ரவுடிசம் செய்யாதீங்கிறது அந்த மாதிரி காணொலி போறோம். இவ்வளவுதான் சிவ சிவகங்கை சேர்ந்த ஆசை முத்து பற்றிய காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்துல பெல் பட்டன் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be one hundred percent true. The news gathered from television, magazine, and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M H Prabhu, P E B L, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. நூறு சதவீதம் உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்களின் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு இ பிரபு, பிஇபிஎல், வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.